எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்த மூன்று நாட்களா நடந்துட்டு இருக்கு. இந்த மூன்று நாட்களாக திமுக எவ்வளவு தூரம் குரலி வித்தைய காட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து குரலி வித்தைய காட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. முதல் நாளே வந்து அனைத்து கட்சிகளும் வெளியேறி பலவிதமான சம்பவங்கள் நடந்துச்சு. அந்த சம்பவத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை போட்டு மக்களை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ, குறிப்பாக வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து அவங்க ஏமாத்திருக்காங்க. சரி, நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா நேற்றும் நடக்கல. ஆரம்பிச்ச அஞ்சே நிமிஷத்துல வந்து இழுத்து பூட்டிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து ஆரம்பமானது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லையாவது இந்த மூணாவது நாள் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி திமுக ஏதாவது வாயை திறக்குமா அப்படின்னு பார்த்தா இன்றும் வாயை திறக்கல. இன்னும் மூன்று நாட்கள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்கு. இன்னும் மீதம் இருக்கிற மூன்று நாட்கள்ல ஏதாவது திமுக வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி வாயை திறக்குமா, இல்ல எப்பொழுதுமே சொல்கின்ற அந்த பொய் என்ன பொய் அப்படின்னா, நாங்க வந்து பிசி கமிஷன் சொல்லியிருக்கோம், அவங்க வந்து டேட்டாவை எடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஆறு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க, அந்த ஆறு மாசம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா வன்னியர்களுக்கு எல்லாத்தையும் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு மீண்டும் அதே ஒரு பொய்ய திமுக தரப்புல இருந்து சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல. மேக்சிமம் வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் கூட சட்டசபையில வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒட்டுமொத்தமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப மத்திய அரசு மேல தூக்கி போட்டுட்டு இவர்கள் எவ்வளவு தூரம் தப்பிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து தப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமோ இல்ல வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீட்டையோ இவங்க அப்படியே மெல்ல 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 கடத்திட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வந்து நகர்த்திட்டு வந்துருவாங்க. ஏதாவது கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி வன்னியர் சமூகத்துடைய ஓட்டுக்களை மட்டும் எவ்வளவு தூரம் எடுக்க முடியுமோ பறிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அவ்வளவு வேலையை பார்க்க போறாங்க. இந்த வன்னியர் சமூகம் வெளிப்படையாம அரசியல் புரிதல் இல்லாம திமுகவுக்கு மறுபடியும் ஓட்டு போட்டுச்சு அப்படின்னா, மறுபடியும் சொல்றேன் பாருங்க, இந்த சமூகத்தை அழிக்கிற முத ஆட்களா வந்து திமுக தான் இருக்காங்க. அவர்கள் இன்னும் வந்து அதிகப்படியான வந்து அழிவுல இந்த சமூகத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்றத வன்னியர்கள் இப்பவே புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்குமே சொல்லிக்க விரும்புறேன். அதே போல தொடர்ச்சியா நான் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. கல்வி ஆகட்டும் சரி, வேலை வாய்ப்பாகட்டும் சரி, டிஎன்பிசி ஆகட்டும் சரி, இப்படி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. பலவிதமான அதிகார விஷயத்துக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தோட பலருடைய கஷ்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆனா வன்னியர்களுக்கு எவ்வளவு தூரம் கொடுக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடு அப்படின்றது எவனோ தின்னு கொளுத்துட்டு இருக்கிறான். நாம உயிர் நீத்து போராடிய இடஒதுக்கீட்டால யாராரோ வாழ்ந்துட்டு இருக்கான்றத இந்த சமூகம் என்னைக்கு வரைக்குமே புரியாம வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆதங்கம். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அடுத்த தலைமுறையோடைய வாழ்வாதாரத்தை நம்ம சரியா உறுதிப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, இடஒதுக்கீடும் மிக தேவை. புரியுதுங்களா? அந்த தேவையை நாம கண்டிப்பா நம்மளுடைய தலைமுறைக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கறதுக்கான வேலையை அனைவருமே பண்ணணும். புரியுதுங்களா? ஆனா திமுக வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்குமான்றது மிகப்பெரிய கேள்வியாதான் மாறி இருக்கு. உண்மையாவே எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஆனா தினசரி திமுக எங்கேயாவது வந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை அறிவிச்சிராதா, அவங்க கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நம்ம தொடர்ச்சியா வந்து பயணப்பட்டுட்டே இருக்கோம். ஆனா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி யாரையுமே கேட்க வேண்டிய சூழல் வந்து இல்லாம இருக்கணும். புரியுதுங்களா? ஆனா நமக்கு தான் ஒற்றுமை கிடையாது. ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னா மற்றவர்கள் நம்மளை வந்து இவ்வளவு தூரம் வந்து அழிவு பாதைக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க. அதை நாம பல முறை சொல்லியிருக்கோம். இந்த சமூகம் வந்து அதை புரிஞ்சுக்கிற மனநிலையிலும் கிடையாது. அரசியல் ரீதியாக இந்த சமூகத்துக்கு விழிப்புணர்வும் கிடையாது. அது கொஞ்சம் வருத்தம் தான். புரியுதுங்களா? நான் இன்னும் மூன்று நாட்கள் இருக்கு சட்டசபை கூட்டத்தொடர். அந்த சட்டசபை கூட்டத்தொடர்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி திமுக வாயை திறக்குமா திறக்காதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா அதை பற்றிய பேச்சுக்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்துல பாமகவுடைய அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை திமுக இனிமேல் வந்து மிகப்பெரியதாக பார்க்கும் அப்படின்றது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.